வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So நம்ம சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ நட்சத்திர விருதுகள் ஜீ தமிழ் அப்படிங்கிறதுலேருந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க பேசுனது வந்து ரொம்ப எமோஷ்னலாக நல்லா இருந்தது. ஸோ பிக் பாஸ்க்கு அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு அவார்ட் கொடுத்தாங்க, மக்கள் பீப்புள்ஸ் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. ஸோ நான் வந்து ரன்னரப்பாக இருந்தாலும் எனக்கு வந்து அந்த அவார்ட் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்குகிற அவார்டு இதுதான். ஸோ இதுக்கு வந்து நான் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். ஏன் அப்படின்னா, ஸோ உள்ளே இருக்கும்போது வந்து நம்ம நம்மளாக இருந்தோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் என்னென்ன வேணாலும் பேசலாம், எது வேணாலும் சொல்லலாம். பட் நீங்கள் நீங்களாக இருந்தால் ஸோ இந்த அவார்டு வந்து அவார்டெலாம் நிறையா உங்களை தேடி வரும் அப்படின்னு வந்து <laughs> சொல்லியிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சுங்க அதை பார்க்குறதுக்கு. இப்போ பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அதிகமாக பிஸியாக இருக்கிறது, நிறையா இடத்துல வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா தான். நிறையா ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ நிறையா காலேஜ் ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறாங்க, நிறையா ஷோஸ்லாம் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ உண்மையிலே சௌந்தர்யா சொன்னது மாதிரி நம்ம நம்மளாக இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஸோ எனிவே சௌந்தர்யா எல்லாத்துக்குமே டிசர்வ்டு அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much.